பரபரப்பு, விறுவிறுப்பு, ஆச்சரியங்கள் நிறைந்த யூரோ கால்பந்தாட்ட தொடரில் ஸ்பெயின் நான்காவது முறையாக கிண்ணத்தை கைப்பற்றி வரலாற்று சாதனை படைச்சிருக்கு. பலம் பொருந்திய இங்கிலாந்து அணியை இறுதிப் போட்டியில் சந்தித்த ஸ்பெயினால் இந்த போட்டியில் வெற்றி பெற முடியுமா என்று நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. இளம் வீரர்கள் நிறைய பேர் இருக்காங்களே, இவங்களால முடியுமா என்று பலரும் கேள்வி கேட்டிருந்த நேரத்திலே தாங்கள் யார் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கின்றார்கள். ஸ்பெயின் நாட்டு வீரர்கள் மிக சிறப்பாக விளையாடி இங்கிலாந்து அணியை தோற்கடித்து இந்த கிண்ணத்தை கைப்பற்றியிருந்தார்கள். இதில் நான் குறிப்பிட்டு சொல்லணும், 16 வயதான யாமல் என்ற வீரர் தான் இந்த கால்பந்தாட்ட போட்டி தொடரில் வந்து பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு வீரராக இருக்கின்றார். டேவிட் பெக்கம் அவர்கள் கூட கூறியிருந்தார், இவருடைய பர்த் சர்டிஃபிகேட்டை கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கணும், இவர் 16 வயதுக்கான முதிர்ச்சியோடு இல்லை, ஒரு 30 வயதுடைய முதிர்ச்சியாக விளையாடுறாரு அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு திறமை வாய்ந்த வீரராக யாமல் அவர்கள் பார்க்கப்பட்டார். இந்த வெற்றி அவருடைய வாழ்க்கையை திருப்பு முனையாக்கி அதே நேரத்தில் பல்வேறுபட்ட வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அவருக்கு இருக்கின்றது. அதே நேரத்தில் இங்கிலாந்து அணியை பற்றி நாங்கள் சொல்லியே ஆகணும். இரண்டாவது முறையாக யூரோ கால்பந்தாட்ட தொடரில் இறுதிப் போட்டிக்கு வந்து தோல்வி அடைஞ்சிருக்கு. இந்த தோல்வியை தாங்காமல் பல வீரர்கள் அழுதிருந்தார்கள். அதே நேரத்தில் அந்த அணியினுடைய பயிற்சியாளரும் கூட இப்பொழுது மாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த யூரோ கால்பந்தாட்ட தொடரில் இங்கிலாந்து அணியால் சாதிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஸ்பெயின் அணி தொடர்ச்சியாக சாதனை படைக்குமா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். கோப்பா அமெரிக்கா கால்பந்தாட்ட தொடர் நிறைவடைஞ்சிருக்கு. நிறைய பேர் எதிர்பார்த்த மாதிரி அர்ஜென்டினா அணி இம்முறையும் கிண்ணத்தை கைப்பற்றியிருக்கு. இதுக்கு முக்கிய காரணமாக அர்ஜென்டினாவுடைய லியோனல் மெஸ்ஸி அவர்கள் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லலாம். இந்த இறுதிப் போட்டியில் கொலம்பியா வீழ்த்தி தான் இந்த கிண்ணத்தை அவங்க கைப்பற்றியிருந்தாங்க. ஒரு நேரத்தில் மெஸ்ஸி அவர்களால் வந்து போட்டி முழுவதுமாக விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. காலில் ஏற்பட்ட உபாதை காரணமாக அவர் வெளியே வந்திருந்தார். அவர் வெளியே வர அந்த காட்சி சமூக வலைத்தளத்தில் வைரலாக பரவி இருந்தது. காரணம், அழுது கொண்டே வெளியே வந்தார். இந்த போட்டியில் வெற்றி பெற முடியுமா முடியாத என்ற பல கேள்விகள் இருக்கிற நேரத்தில் மார்டினஸ் கோல் அடித்து இந்த போட்டியை அர்ஜென்டினா வசம் கொண்டு சென்றிருந்தார். அதே நேரத்தில் லியோ மெஸ்ஸி அவர்கள் இந்த போட்டியினுடைய வெற்றியோடு சேர்த்து மிகப்பெரிய ஒரு சாதனையும் படைச்சிருக்காரு. 45வது சாம்பியன்ஷிப்பை அவருடைய பேரில் பதிவு செய்திருக்கிறார். இந்த சாதனையை இதுவரை வேறு யாருமே செய்ததில்லை. இதுக்கு முன்னால் பிரேசில் ஒரு வீரர் செய்திருந்தார். இருந்தாலும் கூட லியோ மெஸ்ஸினுடைய அந்த வரலாற்று சாதனையை நாங்கள் பார்க்கின்ற பொழுது நிறைய கிண்ணங்கள் இப்பொழுது அவர் வசம் இருக்கின்றன. எனவே பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிற நேரத்தில் லியோ மெஸ்ஸி அவர்கள் இன்னும் நிறைய நாள் விளையாட வேணும் என்பதுதான் பலருடைய ஒரு ஆசையாக இருக்கின்றது. கிராண்ட் ஸ்லாம் அந்தஸ்து பெற்ற விம்பிள்டன் டென்னிஸ் தொடரில் இந்த முறையும் ஸ்பெயினை சேர்ந்த அல்கராஸ் அவர்கள் ஜோகோவிக் அவர்களை வீழ்த்தி இரண்டாவது கிராண்ட் ஸ்லாம் பட்டத்தை தனது பேரில் பதிவு செய்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் இது இவருக்கு நான்காவது கிராண்ட் ஸ்லாம் பட்டம். பலரும் எதிர்பார்த்திருந்தார்கள் இம்முறை ஜோகோவிக் அவர்கள் வெற்றி பெறுவார் அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் கூட இளம் ரத்தம் பயமறியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இம்முறையும் ஜோகோவிக் அவர்களை இறுதிப் போட்டியில் இரண்டாவது முறையாக தோற்கடித்து இந்த பட்டத்தை வின் பண்ணியிருக்கிறாரு. இது அவருடைய நாட்டிற்கு, ஸ்பெயின் நாட்டிற்கு மிகப்பெரிய கௌரவமாக இருக்கின்றது.